الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இந்த ஜும்மாவிலே ஒன்று கூடியிருக்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் மதரசாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பிள்ளைகளுக்கு காலையிலும் மாலையிலும் குர்ஆனை படித்து கொடுப்பதற்காகவும் மார்க்கத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்வதற்காகவும் மதரசாக்கள் நடைபெற்று வருவதை பார்க்கிறோம். கடந்த 45 ஆண்டுகளுக்கு முன்னால் நமது ஊரிலே மதரசாக்களுடைய நிலை என்ன? பிள்ளைகளுக்கு திருக்குர்ஆனை ஓதி கொடுப்பதோடு அது நிறுத்திவிடும். வாரத்துக்கு ஒரு முறை நபிமார்களுடைய கதைகளை சொல்வார்கள். ஆதாரப்பூர்வமான செய்திகள் அல்ல, நபிமார்களுடைய கதைகள் வாரத்துக்கு ஒரு முறை சொல்லிக் கொடுப்பார்கள். அல்லது 5 கலிமா, அவ்வல் கலிமா தையிபு என்பதிலிருந்து 5 கலிமாக்களை அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த 5 கலிமா என்பதும் நபிமார்களுடைய பெயரால் இட்டுக்கட்டப்பட்ட கதைகளும் நம்முடைய மார்க்கத்துக்கு விரோதமானவை. அந்த நேரம் அப்படித்தான் இருந்தது, கால சூழ்நிலை அவ்வாறுதான் இருந்தது. ஆனால் முஸ்லிம் சமுதாயம் கபரு வழிபாட்டிலே மூழ்கி திளைத்துக் கொண்டிருந்தது. அதனுடைய கந்தூரி விழாக்களை கொண்டாடுவதிலே அது குறியாக இருந்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் இஸ்லாமிய கல்லூரிகள் என்ற பெயரில் தமிழகத்திலே பல்வேறு மதரசாக்கள், 100க்கும் மேற்பட்ட மதரசாக்கள் இருக்கத்தான் செய்தன. ஆனால் அந்த மதரசாவால் சமுதாயத்திற்கு ஏதாவது பலன் இருந்ததா என்று சொன்னால் எந்த பலனும் கிடையாது. அந்த மதரசாக்களும் கூட கபரு வழிபாட்டுக்கும் கந்தூரி கொண்டாடுவதற்கும் தூபமிட்டுக் கொண்டிருந்தன. இதுதான் கடந்த காலத்தில் உள்ள யதார்த்த நிலை. ஆனால் நாம் சுமார் 45 ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த ஊரிலே மதரசத்துன் நஜாஹ் என்ற பெயரில் ஒரு மதரசாவை நாம் நிர்மாணித்து குழந்தைகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தோம். அந்த நஜாஹ் மதரசாவினுடைய இலக்குகள், குறிக்கோள் என்ன என்று சொன்னால், பிள்ளைகளுக்கு குர்ஆனை சரிவர கற்றுக் கொடுப்பது, ஓதுவதற்கு கற்றுக் கொடுப்பது, சரியான மார்க்கத்தை அவர்களுக்கு அவர்களுடைய உள்ளத்திலே பதிய வைப்பது, ஏகத்துவத்தை, ஒரே இறைவனை தான் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை துணை யாரும் கிடையாது என்ற அந்த ஏகத்துவ கொள்கையை அவர்களுடைய உள்ளத்திலே பதிய வைப்பது. அதுபோல திருக்குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நல்ல ஒழுக்கங்களையும் பண்பாடுகளையும் அவர்களுக்கு படுத்தி கொடுப்பது. குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு அவர்கள் ஹிஜாப் என்று சொல்லப்படக்கூடிய பர்தாவை அணிய வேண்டும் என்ற சிந்தனையை அவர்களுக்கு ஊட்டுவது. இப்படி பல்வேறு இலக்குகளை வைத்து அந்த மதரசா, மதரசத்துன் நஜாஹ் என்ற நம்முடைய மதரசா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இன்றும் இந்த இலக்கை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அதற்கு மேலால் ஜாமியத்துன் நஜாஹ் என்ற பெயரிலே நாம் இஸ்லாமிய கல்லூரியை நடத்தி வருகிறோம். இரண்டு சாரார்களுக்கு, ஒரு சாரார் குழந்தைகளுக்கு 7 வரை 6 வரை படித்து முடித்த பெண் குழந்தைகள் கல்லூரி ஸ்கூலுக்கு போவதற்கு முன்னரே, அவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு முன்னரே காலையில் 1 மணி நேரம் ஒதுக்கி அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்கிறோம். ஆலிமா வகுப்பு அவர்களுக்கு நடத்துகிறோம். இது ஒரு சாரார். இது காலையிலும் நடக்கும், மாலையிலும் நடக்கும். இன்னொரு சாரார் வீட்டிலே இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், குடும்ப பெண்கள் மற்றும் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், அவர்களுக்காக வாரம் இருமுறை சனி ஞாயிறு ஆகிய கிழமைகளிலே ஆலிமா வகுப்பு அவர்களுக்கு நடத்தி வருகிறோம். இந்த இரு சாராருக்கும் நாம் நடத்தக்கூடிய இந்த ஆலிமா வகுப்பினுடைய நோக்கம் என்ன? சரியான மார்க்கத்தை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மார்க்கம் என்பது அது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடலில் இருந்து ஒரு ஜக்கிலே தண்ணீரை எடுத்து நாம் கொடுப்பது போல அவர்களுக்கு நாம் கொடுக்கிறோம்.
அதுவும் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை, மிக மிக அவசியமான இன்றியமையான விஷயங்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறோம். அது அவர்களை பண்படுத்தும், பக்குவப்படுத்தும், அவர்களுடைய சரியான இலக்கை நோக்கி அவர்களை பயணிக்க வைக்கும். அவர்கள் எதிர்காலத்திலே அவர்கள் குடும்பத்திலே நல்ல ஒரு பெண்மணியாக குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நல்ல முறையில் வழிநடத்தக்கூடிய, அவர்களை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு இல்லத்தரசிகளாக அவர்கள் விளங்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அந்த இலக்கை நோக்கி நாம் இந்த இரண்டு சாராருக்கு நாம் மதரசாக்களை நடத்தி வருகிறோம், ஆலிமா மதரசாக்களை. இதெல்லாம் ஏன் இப்போது நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், வரக்கூடிய 14, 15, 16 ஆகிய தேதிகளிலே இந்த மதரசாவினுடைய ஆண்டு விழா நடைபெற இருக்கிறது. 16 மற்றும் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் குழந்தைகளுடைய மதரசாவினுடைய ஆண்டு நிகழ்ச்சி. காலை மாலையிலே சிறு குழந்தைகள் அவர்கள் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா, அவர்களுடைய ஆண்டு நிகழ்ச்சிகள் இந்த 2 நாள். 16ஆம் தேதி இந்த ஆலிமா மதரசாவிலே படித்து வெளியாகக்கூடிய பெண்களுக்கு பட்டமளிப்பு நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட 44 பேர்கள் இந்த வருடம் இந்த மதரசாவில் இருந்து ஆலிமாக்களாக அவர்கள் வெளியேறுகிறார்கள். அல்லாஹ்வுடைய ஒளியை ஏந்தியவர்களாக அவர்கள் வெளியேற இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அஃபமன் ஷரஹல்லாஹு சதரஹு லில் இஸ்லாம் ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பி. அல்லாஹ் யாருடைய நெஞ்சை இந்த மார்க்கத்துக்காக இஸ்லாத்துக்காக விரிவாக்கி வைத்திருக்கிறானோ அவர் தமது இறைவன் புறத்தில் இருந்து கிடைத்த பேர் ஒளியிலே இருக்கிறார். அல்லாஹ் சொல்கிறார். சூரத்து ஜுமர் 39வது அத்தியாயத்திலே 22வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் யாருக்கு யாருடைய நெஞ்சை இந்த இஸ்லாத்திற்காக விரிவடைய செய்கிறானோ அவர் தமது இறைவன் புறத்தில் இருந்து கிடைத்த ஒளியிலே அவர் இருக்கிறார். அந்த ஒளியை பெற்றவர்களாக அதை ஏந்தி கொண்டு வெளிவர இருக்கிறார்கள் 44 பேர்கள், பெண்கள், இல்லத்தரசிகள் உட்பட 44 பேர்கள் வெளிவர இருக்கிறார்கள். அல்லாஹ் மற்றொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், ஃபமை யுரிதுல்லாஹு ஐயஹ்தியஹு யஷ்ரஹ சதரஹு லில் இஸ்லாம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழியை நாடுகிறானோ அவர்களுடைய நெஞ்சத்தை இந்த மார்க்கத்துக்காக விரிவாக்கி கொடுக்கிறார். இது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் அவர்களுக்கு நாடி இருக்கிறான். அவர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்க வேண்டும், நேர்வழி கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பி இருக்கிறான். இந்த இருள் சூழ்ந்த இந்த சமுதாயத்திலே, தீமை எனும் இருள் சூழ்ந்த இந்த சமுதாயத்திலே 44 பேர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய ஒளியை கொடுத்து அவர்களை தேர்வு செய்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், மை யுரிதுல்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை இந்த மார்க்கத்திலே விளக்கம் உள்ளவராக ஆக்கி விடுகிறார். இது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பேரிலே நடக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த வரக்கூடிய நாட்களிலே, அதாவது 14, 15, 16 ஆகிய தேதிகளிலே நம்முடைய மஸ்ஜித் முபாரக் கமிட்டியின் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய விஷயத்தை நான் உங்களுக்கு எடுத்து வைத்து விட்டேன். இந்த குழந்தைகள் அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை அந்த நிகழ்ச்சியிலே செய்ய இருக்கிறார்கள். இந்த மார்க்கத்தை அவர்கள் எப்படி விளங்கி இருக்கிறார்கள், எந்த அளவு புரிந்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் வெளிக்காட்ட இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் எப்படி இந்த மார்க்கத்தை படித்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இந்த பட்டமளிப்பு நிகழ்ச்சியிலையும் நீங்கள் பங்கெடுக்க வேண்டும். நமது சமுதாயத்திற்கு 44 பெண்கள் ஆலிமாக்களாக கிடைத்திருக்கிறார்கள். அது அல்லாஹ்வுடைய பெரிய அருள். இதுபோல இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த பிறகு ஒரு வாரத்திலே மீண்டும் இந்த ஆலிமா வகுப்பு புதிதாக தொடங்க இருக்கிறது. அதிலே உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சேருங்கள். இல்லத்தரசிகள் பங்கு பெறுங்கள். அவர்களுடைய அந்த வகுப்பும் காலியாக இருக்கிறது. அதுபோல குழந்தைகள், பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள், அவர்களும் இந்த ஆலிமா வகுப்பிலே சேர்ந்து படிக்கலாம். அவர்களுக்கான கல்வி தகுதி, அவர்கள் நன்றாக குர்ஆன் ஓத தெரிந்திருக்க வேண்டும். அதுபோல அவர்கள் 6ஆம் வகுப்பு படித்து முடித்திருக்க வேண்டும். இதுதான் அவர்களுக்கு தகுதி.
இல்லத்தரசிகளை பொறுத்தவரையில் பெரிதாக நாம் அவர்களுக்கு தகுதியை நிர்ணயிக்கவில்லை. அவர்கள் வந்து சேர வேண்டும், இந்த மார்க்கத்தை அவர்கள் படிக்க வேண்டும். அவர்கள் இந்த ஆலிமா வகுப்புக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய விஷயம். குடும்பத்தினுடைய பாரத்தை சுமந்து கொண்டு வீட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய தேவைகளையும் நிறைவு செய்துவிட்டு வாரத்துக்கு 2 நாளில் 1 மணி நேரம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் நாம் அவர்களை சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்க வேண்டும். அந்த அடிப்படையிலே அவர்களுடைய வகுப்பும் காலியாக இருக்கிறது. இந்த வகுப்பிலே சேர விரும்பக்கூடியவர்கள் அலுவலகத்திலே வந்து அதற்கான விண்ணப்ப படிவத்தை எடுத்துக்கொண்டு சேர்ந்து விடலாம். அன்பிற்குரியவர்களே, இது ஒரு செய்தி. அடுத்து என்ன என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான பொருளாதார உதவியை நீங்கள் தாராளமாக செய்ய வேண்டும். சமுதாயத்திலே ஒரு காரியத்தை நாம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உங்கள் போன்ற பெரிய மனிதர்களுடைய நல்ல மனது உள்ள நற்சிந்தனையை உடைய மனிதர்களுடைய ஒத்துழைப்பால் தான் அது நடக்க முடியும். யாருடைய மனது நல்லதை நாடுகிறதோ, இந்த மார்க்கத்துக்காக உதவ வேண்டும், இந்த மார்க்கம் மேலோங்குவதற்காக நம்மால் என்ற ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று யாருடைய உள்ளம் இந்த நன்மையை நாடுகிறதோ அவர்கள் போன்றவர்களுடைய உதவியால் தான் இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களை நாம் வாங்கி கொடுக்க இருக்கிறோம். எனவே இந்த 3 நாள் நிகழ்ச்சிகளுக்கு தேவையான பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வுடைய பேரருளால் அவன் அளித்த உங்களுக்கு கொடுத்த அந்த அருளில் இருந்து ஒரு சிறிய பகுதியை நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்காக தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் எத்தகைய தீமையில் மூழ்கி இருக்கிறது என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். சமூகத்திலே தீமை புரையோடி இருக்கிறார். அது ஒவ்வொரு வடிவத்திலையும் அது உருவமெடுத்திருக்கிறார். பெண்களை எடுத்துக்கொண்டால் அது தனி விஷயமாக இருக்கிறது. அவர்கள் பெற்றோர்கள் அவர்களுக்கு மன வாழ்க்கையை தேர்வு செய்து கொடுக்கிறார்கள். ஆனால் ஒரு வருடம் 2 வருடத்திலே அவர்களுடைய மன வாழ்க்கை முறிந்து விடுகிறது.
சிலர் அவர்களாகவே தங்களுடைய மன வாழ்க்கையை தேர்வு செய்து கொள்கிறார்கள், அவர்கள் விருப்பம் போல. அதுவும் இப்படி முறிந்துவிடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதுவும் பெண்கள் தாமாக முன் வந்து தங்களுடைய மன வாழ்க்கையை அவர்கள் விலக்கிக் கொள்கிறார்கள். அதை சர்வசாதாரணமாக இந்த சமுதாயத்திலே பார்த்து வருகிறோம். அது மட்டுமல்ல, கொள்கை ரீதியான தீமைகள், ஷிர்க், எங்கு பார்த்தாலும் ஷிர்க்கு இன்றைக்கு புரையோடி கொண்டிருக்கிறது. கலப்படம், கொள்ளையடித்தல், இதுவெல்லாம் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒழுக்கக்கேடுகள் இதுவும் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்களை பொறுத்தவரையில் அவர்களும் தங்களுடைய பங்குக்கு தீமைகளிலே அவர்கள் மூழ்கி திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய ஒரு தீமை, அவர்களிடத்திலே காணப்படக்கூடிய தீமை என்ன? போதைப் பொருட்கள். போதைப் பொருட்களுக்கு இன்றைக்கு பெரும் அளவிலே ஆண்கள் அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமும் ஷிர்க் இருக்கிறது, பித்அத்துக்கள் இருக்கின்றன, அனாச்சாரங்கள் இருக்கின்றன. மார்க்கத்திலிருந்து தூரமாக அவர்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். சரியான இறை மார்க்கத்திலிருந்து அவர்கள் வெகு தூரம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறார்களோ அதிலே தம்மை அவர்கள் சுருக்கிக் கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் தங்கள் இஷ்டம் போல் நடக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மசலி வ மசலுக்கும் கமசலி ரஜுலின் அவ்கதனாரா. எனக்கும் உங்களுக்கும் உதாரணம் என்ன தெரியுமா? நெருப்பை மூட்டுகின்ற ஒரு மனிதருக்கு உதாரணம். அந்த மனிதர் நெருப்பை மூட்டுகிறார். அப்படி நெருப்பை மூட்டுகின்ற போது விட்டில் பூச்சிகளும் வெட்டுக்கிளிகளும் அதிலே வந்து வீழ்கின்றன. வெளிச்சம்னு சொல்லி அது என்ன செய்து அந்த வெளிச்சத்தை நோக்கி வருகிறது. பிரகாசம் இருக்கிறது, இங்கே நாம் தஞ்சமடைந்து கொள்ளலாம் என்று அந்த விட்டில் பூச்சிகள் வெட்டுக்கிளிகள் பறந்து வந்து அதை வெளிச்சம் என்று நினைத்து வந்து அந்த நெருப்பிலே வீழ்ந்து விடுகின்றன. ஆனால் அந்த மனிதரோ அவற்றை தடுக்க முற்படுகிறார். அதே போலதான் நானும் உங்களுடைய இடுப்பை பிடித்துக் கொண்டு நெருப்பிலே வீழ்ந்து விடாதவாறு, நரகத்திலே வீழ்ந்து விடாவாறு நான் தடுக்கிறேன்.
ஆனால் வஅன்தும் துஃபல்லத்தூன மின் யதி, நீங்களோ என்னுடைய கையில் இருந்து நழுவி செல்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். என்னை அற்புதமான ஒரு உதாரணத்தை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நிதர்சனமான ஒரு உதாரணம். இந்த உதாரணத்திற்கு நம் சமுதாயம் இன்றைக்கு பொருத்தமாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மக்கள் தான் தோன்றித்தனமாக நடக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் அவர்கள் போக்கிலே நடக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த குர்ஆன், அவர்களுடைய போதனை நமக்கு தெளிவாக இருந்து கொண்டிருக்க, அதையெல்லாம் ஒரு புறம் தள்ளிவிட்டு அவர்கள் தங்கள் இஷ்டத்திற்கு செயல்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இது அவர்களை எங்கே கொண்டு போய் வந்து விடும் சிந்தித்து பாருங்கள். அவர்களை நரக படுகொலியிலே தள்ளி கொண்டு வந்து சேர்த்துவிடும். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. எனவே இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இந்த சமுதாயத்திலே நல்லது நடக்க வேண்டும். சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள், யுவதிகள் இவர்களெல்லாம் சீர்திருத்தம் பெற்றுவிட்டால் சமுதாயம் சீர்பெறும் என்பதற்காக நாம் மதரசாக்களை நடத்தி வருகிறோம். அவர்களுக்கு சரியான போதனைகளை நாம் கொடுத்து வருகிறோம். சரியான மார்க்கத்தை எடுத்து சொல்லி வருகிறோம். எனவே இந்த மதரசாக்களுக்காக நீங்கள் உதவுங்கள். இந்த மதரசாவை நடத்தக்கூடிய, சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக உதவுங்கள். வரக்கூடிய நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் உதவ வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம, உங்களில் யார் திருக்குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹீஹ் புகாரியில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருக்குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே மனிதர்களிலே சிறந்தவர் என்று சொல்கிறார்கள்.
இந்த சிறப்பை ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ள வேண்டும். குர்ஆனை படிக்க வேண்டும். அதுதான் சரியான ஒரு இல்ம், அறிவு. அறிவுகளிலே கல்வியிலே மிகச்சிறந்த கல்வி குர்ஆனுடைய கல்வி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலம் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். ஏன்? அந்த கல்வி குறித்து தான் நாம் மறுமையிலே விசாரிக்கப்பட இருக்கிறோம். இந்த குர்ஆனை நாம் எப்படி படித்தோம், அதை எந்த அளவுக்கு அமல் செய்திருக்கிறோம், இது விசாரிக்கப்படும். ஒவ்வொரு மனிதனும் அவரவர் மரணத்திற்கு பிறகு கபரிலே அடக்கம் செய்யப்படுவார். அப்போது கேட்கப்படக்கூடிய கேள்வி, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் எது, இதோ இவரை பற்றி நீ என்ன அறிந்து வைத்திருக்கிறாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி கேட்பார்கள். ஆனால் இதற்கு நாம் என்ன பதில் சொல்ல இருக்கிறோம்? சாதாரண கேள்வி என்று நாம் புறந்தள்ளிவிட முடியாது. இதை சொல்ல முடியாதவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மூமின் இந்த அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவன் தான் மூமின். அல்லாஹ்வை, அவனுடைய மார்க்கத்தை, அவனுடைய தூதரை அறிந்து அதன் அடிப்படையில் எவன் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டானோ அவன் மூமின். அவன் பதில் சொல்வான். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல், இதன் அடிப்படையிலே வாழ்வை அமைத்துக் கொள்ளாமல் இருந்தவன் இதற்காக எந்த பதிலையும் சொல்ல முடியாது. ஹா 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 லா அதிரி, ஹா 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 எனக்கு தெரியாது, மக்கள் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள், நானும் சொல்கிறேன் என்று சொல்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். முஸ்னத் அஹமதிலே, அபூதாவுதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இந்த குர்ஆனிய கல்வியை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் ஊட்ட வேண்டும். அதற்கு சரியான வழி, சரியான மதரசாவை தேர்வு செய்து அதிலே அவர்களை நீங்கள் இணைக்க வேண்டும். எனவே இந்த கடமையை நீங்கள் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், வரக்கூடிய நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் உதவ வேண்டும். உங்களுடைய பங்களிப்பை அலுவலகத்திலே நீங்கள் கொடுத்து அதற்கான ரசீதை பெற்றுக் கொள்ளுமாறு நான் மீண்டும் வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.